ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு வெயிட் லாஸ் பொடி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து காலையிலேயே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரை கிலோ, வெந்தயம் ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் தான் உளுந்து, கருப்பு உளுந்து, கொள்ளு அதே டம்ளரில் ஒவ்வொரு டம்ளர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அந்த டம்ளரில் போட்டிருக்கேன். எல்லாமே அந்த அளவு தான். அரிசி வந்து அரை கிலோ. இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொள்ளு தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிதமான சூட்டில் இரும்பு கடாய் இருந்ததுன்னா நீங்கள் அதில் போட்டு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு கிடைக்கும், ஒரு சிலருக்கு உடச்ச உளுந்து கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதில் வந்துட்டு பார்லி ரைஸ் சேர்ப்பாங்க. ஸோ என்கிட்ட கெ எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால நான் பார்லி ரைஸ் சேர்க்கல. உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்துட்டு பொட்டுக்கடலை கூட சேர்த்துப்பாங்க. அது வந்து வெயிட் வந்து கொஞ்சம் கூட செய்யும். ஸோ அதனால் அது தேவையில்லை. இதுவே வந்து நம்மளுக்கு போதுமானது தான். எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்குவோம். வெந்தயம் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கனாவே போதும். ஏன்னா அது கசக்கும். ஸோ அது வந்துட்டு ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனால சளி பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். அதுவும் ரொம்பவே ஹெல்த்தி தான். எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சாப்பிடும்போது எல்லா சத்துமே நம்மளுக்கு போய் சேரும். நம்ம கருப்பு கவுனி மட்டும் அரிசி மட்டும் நம்ம தனியாக வச்சு கஞ்சி குடித்தோம் அப்படின்னா நம்ம டம்ளரில் அந்த கஞ்சி மாதிரி குடிக்கிறதுனால அந்த அளவுக்கு நம்மளுக்கு இது வராது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட் கிடையாது. ஸோ இது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே கலந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு காலையில் உங்களுக்கு டிஃபன் சாப்பிட்ட அந்த எல்லா சத்துமே போய் சேரும். டிஃபன் நம்ம சாப்பிட்டா எல்லா சத்தும் நம்ம குழம்புல எப்படி போட்டு சாப்பிட்றோம் அது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எல்லா சத்துமே இதில் கிடைக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்து நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் சில்வரில் போட்டு வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுக்கலாம். கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோட்டீன் பவுடர் மாதிரி தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் ஐம்பது, பூசணி விதை ஐம்பது, வெள்ளரி விதை ஐம்பது, வால்நட் ஐம்பது கிராம், பாதாம் ஐம்பது கிராம், முந்திரி வந்து நான் உடச்ச முந்திரி தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட முழு முந்திரி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்கான் ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கும் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து பாலில் கூட போட்டு ஆற்றி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த கஞ்சி கூடவே இதையும் சேர்த்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. பெரியவங்க சாப்பிடும்போது மட்டும் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீங்கள் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சத்தான பொருள் தான் எல்லாமே.
உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த நட்ஸு விதைகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் மட்டுமே நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அந்த கஞ்சி மட்டுமே நீங்கள் அந்த பொடி மட்டுமே போட்டு கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். வால்நட்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஞாபக சக்தி, மூளைக்கு ரொம்ப நல்லது. பாதாம் நம்ம வெறுமனே சாப்பிட மாட்டோம். இதை வந்துட்டு நீங்கள் பொடியாக அரைச்சிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம மிதமான சூட்டில் வச்சு ரொம்ப மெலிசாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். மக்கானாவும் வந்து ரொம்ப சூடு கம்மியாக அந்த சூட்லேயே வந்து நீங்கள் வந்து வறுத்தெடுத்து எல்லாத்தையும் ஒன்றா வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஒரு டம்ளர் பால் கொடுத்து நீங்கள் இந்த பொடி போட்டு கூட கொடுத்து அனுப்பலாம். வெறும் வெறும் வயிற்றோட மட்டும் ஸ்கூலுக்கு அனுப்பவே அனுப்பாதீங்க. அடுத்து நம்ம வந்து கஞ்சி வச்சுக்கலாம். நாம் வந்து ரெண்டு பொடியுமே அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கருப்பு கவுனி பவுட்ரு தான் போட்டுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கரெக்டாக அந்த ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அதுலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் போட்டு நம்ம கஞ்சி வச்சோம் அப்படின்னாவே ஒரு ஆளுக்கு ஆகிற மாதிரி உங்களுக்கு நல்லாவே கெட்டியாகவே வரும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ப்ரோட்டீன் பவுடரும் கூட போட்டு கொடுக்கலாம். ரொம்ப டக்குன்னு குடிச்சிட்டு போகிற அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஐம்பது ஐம்பது கிராம் போட்டேன். அரை கிலோ அளவுக்கு நம்மளுக்கு பவுடர் கிடச்சிருக்கு. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னாவே அது அது கூடவே நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்க்க வேணாம், நாட்டு சக்கரை வேணால் சேர்த்துக்கோங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது. பெரியவங்களுக்கு குடிக்கும்போது நம்ம இந்த கஞ்சியில் உப்பு மட்டும் போட்டால் போதும். குழந்தைங்களும் உப்பு போட்டு குடிக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப ஹெல்த்தி தான். இதில் வந்துட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டு அந்த ப்ரோட்டீன் பவுடரும் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம கலந்து கஞ்சி வச்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக ஆகிடும். ரொம்ப பசிச்சா கூட தண்ணி மட்டும் கொதிச்சா போதும் உங்களுக்கு. சீக்கிரமாக குயிக்காக நம்ம செஞ்சு கொடுத்துர்லாம். ஏன்னா இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப சலுப்பாக தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் இன்னும் வேணும்னா உங்களுக்கு டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி பாதாம் பிஸ்தா அது மாதிரிலாம் துருவி போடுறாலும் போடலாம். நான் வந்து வெறும் உப்பு மட்டும்தான் போட்டு குடிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இவ்வளோ கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சமாவது பசி தாங்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேருக்கு வந்து இந்த பொடுகு, பேனு, இந்த தொல்லையெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக அந்த மூணு பொருளை வச்சு நம்ம ஒரு ஹேர் பேக் தான் தயாரிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெந்தயத்தை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி ஊற வச்சு வச்சுக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறின வெந்தயம் தான் இது. ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு வெந்தயம், கத்தாழை, வேப்பிலை இதை மட்டும் போட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் பூசுனீங்க அப்படின்னா ஹேரில் வந்து ரொம்ப அரிப்பு வர்றது, தலையில் ரொம்ப அரிப்பு இருக்கிறது, பொடுகு இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேன் தொல்லை இதெல்லாம் எதுவுமே வராது. கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துணியை போட்டு வடிச்சுக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெந்தயம், வேப்பிலை இந்த அதெல்லாம் வந்து கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ இருந்தாலுமே நம்ம வீட்டில் இருந்தோன்னா அது ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வேலைக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா அது நல்லா துணியில் போட்டு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த சாறு மட்டும் தேய்ச்சிங்கனாவே போதுமானது தான். ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், எந்த தொந்தரவும் வராது. சளி பிடிச்சிருந்தா மட்டும் வாரத்தில் ஒரு நாள், இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு நாள் மட்டும் போடுங்க, போதுமானது தான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை, குப்பைமேனி இலை, வேப்பிலை, கஸ்தூரி மஞ்சள் இதை மூணையுமே போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னுக்கு நீங்கள் ரொம்ப தடிப்பு தடிப்பாக இருக்குது, இல்லை ரொம்ப பிம்பிளாக இருக்குது, கையை அரிக்குது, அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை ரொம்ப சிம்பிளாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலையும் வேப்பிலையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் சாறு எடுத்து வச்சுக்கோங்க. சாறு எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்ததை சாறு தான், அது வந்து அப்படியே போடக்கூடாது. நம்ம வந்து சாறு எடுத்து போட்டோம் அப்படின்னா கையில் பூசும்போது உங்களுக்கு ரொம்ப அந்த திப்பி திப்பியாக இருக்காது இல்லையா, அதனால் நான் வெறும் சாறு மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துட்டு நீங்கள் இதை இந்த கலவையை வந்து நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கையில், ஃபேஸில் எங்கெங்கே அரிப்பு இருக்கோ அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் பூசிட்டு படுத்துட்டு ஒரு ஒன் வீக்குக்கு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கையில் வந்துட்டு எந்த அரிப்போ தடிப்போ எதுவுமே இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து செடியெல்லாம் ஏதாவது ஒரு பூச்சி இருந்ததுன்னா பட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு அரிப்பு மாதிரி ஏற்படும் கையில். ஃபேஸ்லேயும் ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பர் ரெமெடி தான். இது யூஸ் பண்ணி பாருங்கள். கையில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் திட்டு திட்டாக இருக்கும், சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு இதை நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஆல்ரெடி எனக்கு இது மாதிரி வந்து நான் இதை யூஸ் பண்ணி தான் நான் சரி பண்ணேன். ஸோ எனக்கு திரும்பவும் இது வந்ததுனால நான் திரும்ப இதை தான் யூஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக எனக்கு கிளியர் ஆகுது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.